உலகத்திலே அதிகபட்ச வியூ எதுன்னு சொல்லவா? என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்களும் நானும் செய்கிற ஊழியத்தை பார்க்கிறது தான். 10 மில்லியன் வியூஸ் வந்துட்டா அது என்ன ஆகிப்படுது? என்ன பேய் அடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிறீங்க? அடிக்கிறது ஆவியானவர், பேய் இல்லை. என் வீடியோ 10 மில்லியன் வியூஸ் போயிட்டா நான் என்னவாயிடுறேன்? ஃபேமஸ் ஆகி போடுறேன். இந்த பாடல் பிரபலமான பிரிஸ்லி வர்ற வெளிப்பாட்டு வேங்கை பிரிஸ்லி, கிறிஸ்தவ உலகத்தின் சிங்கம் பிரிஸ்லி. சிங்கம் இல்ல, அசிங்கம். நான் செய்யற ஊழியத்தை என் ஆண்டவர் அறியல, என் ஆண்டவர் பார்க்கலனா எத்தனை கோடி பேர் பார்த்தாலும் அது எதுக்கு தான் சமம்? முட்டைக்கு தான் சமம். இங்க ஆண்டவரே உம்முடைய நாமத்துல பேயை துரத்துன, பிசாசை துரத்துன, அற்புதம் செஞ்ச, அடையாளம் செஞ்ச, ஊரு ஊரா பிரசங்கம் பண்ண, ஆண்டவரே என்ன தெரியுமானே? அப்பா நீ யாருன்னே தெரியலப்பா, நீ ஏன் வியூக்கு நீ ஊழியம் செய்யலப்பா, நீ ஊரா வியூக்காக ஊழியம் செஞ்ச, நீ அப்படியே போயிட்டு வாப்பா, அவன் கூடயே பாதாளத்துக்கு போயிடுன்னு. இந்த தலைமுறை இங்க இருந்து எழும்ப போறது வியூக்கு ஊழியம் செய்யறது இல்ல, கர்த்தருடைய அன்பிற்காக, கர்த்தர் பார்க்கிறார் என்பதற்காக ஊழியம் செய்யறோம். ஆமென்.